Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்டம் என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள்லாம் இன்னைக்கு எப்படி அமைகின்ற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு உண்டான பொதுவான பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 5ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் சேர்ந்துள்ள ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கு நண்பர்களே. மேலும் 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். சந்திர பகவானும் குரு பகவானும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள ஒரு பரிவர்த்தனை யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் ராசியை குரு பார்த்து கொண்டுள்ள நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நீங்கள் நல்ல மதிப்பை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல மதிப்பை நீங்கள் பெறுவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க வார்த்தைகளில் கனிவு வேண்டுங்க. கனிவா பேசுங்க, அன்பா பேசுங்க. இன்னைக்கு உங்களது பேச்சின் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு கெத்தான சூழலை உங்களால் இப்பொழுது கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ அது இயல்பாகவே இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. அதனால உங்களுடைய பேச்சுகளில் கனிவு கொண்டு வாங்க. இன்பம் உங்களுக்கு தானாக வந்து சேரும். நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே அமையுங்க. அற்புதமான ஒரு நாள், நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாள் சொல்லலாம். குறிப்பாக வியாபாரிகளுக்கு இப்பொழுது மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. எந்த விதமான தொழில் நீங்க செய்வராக இருந்தாலும் சரிங்க, உங்க துறையில நீங்க அதிகமான முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெற முடியும். சின்னதா இருக்கக்கூடிய கடையை பெருசா மாத்துறது போன்ற விரிவாக்கம் சம்பந்தமான வேலைகளை நீங்க செய்யலாம். புதிதாக கிளை ஆரம்பிக்கணும் அப்படின்னாலும் இப்போது நீங்க உங்களது வியாபார ரீதியாக கிளை ஒன்றை நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள், பிரான்ச் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க பொருட்களை உலகளாவிய அளவில் சந்தைப்படுத்துவதில் இப்போது நீங்க சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். ஸோ உங்களது வியாபாரம் அதிகமான வளர்ச்சியை பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. உங்கள் தொழிலுக்காக சில நுட்பமான விஷயங்களை நீங்க தேடி தேடி கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அது உங்களது தொழிலை இன்னும் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கலைஞர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு துறையில ரொம்ப ஆர்வம் பெருகுங்க. கலை பணிகள் எதுவாக இருந்தாலும் அதில் இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக ஆர்வம் உண்டாகக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக அமையுதுங்க.
சமுதாயத்துல யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படிலாம் மக்கள் வந்து இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு புதுவிதமான கண்ணோட்டம் இன்றைய தினம் உங்க சமூகத்துல ஏற்படுங்க. ஸோ புதுவிதமான ஒரு அப்ரோச் இன்னைக்கு உங்களுக்கு சமுதாய பார்வை இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக கிடைக்கும். இந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நீங்க எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரிங்க, நல்ல ஒரு சிறப்பான ஒரு வலுவான சூழ்நிலை உங்க உறவுகளை வந்து நீங்க மேம்படுத்திக் கொள்ள முடியும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா மனம் விட்டு பேசணுங்க. ஸோ எல்லா உறவுகளும் வந்து உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அவர்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம் அல்லது நண்பர்களாக இருக்கலாம். யாருக்கிட்ட நீங்க பேசும்போதும் பழகும் போதும் நீங்கள் சற்று சிந்தித்து நிதானமாக செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. நிதானம் கட்டாயமான ஒரு தேவை. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் இன்றைய தினம் புதிதாக சில மாற்றங்களை ஏற்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரி ஆர்வம் இன்னைக்கு பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய அந்த வேலைகளுடைய தரத்தை உயர்த்தி கொள்வதற்காகவோ அல்லது உங்களது வேலைகளை சீக்கிரமா செய்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திற்காகவோ இன்னைக்கு சின்ன சின்ன மாற்றங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. ஸோ உங்க உத்தியோகத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் தொடர்பான ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் அனைவருக்கும் இரக்கம் காட்டுங்க. எல்லாரு கூடயும் இன்னைக்கு கனிவா பேசுங்க. இரக்கம் மட்டும் உங்க மனசுல இருக்கும்போது உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் யார்ட்டையுமே வந்து ரொம்ப கடுமையா நடந்துக்காம இருக்கிறது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்க ஆஃபீஸை விட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் விருப்பப்பட்ட செயல்பாடுகளை கண்டிப்பாக செய்ய முடியுங்க. நீங்கள் ஆஃபீஸில் பர்மிஷன் கிடைச்சா நீங்க பர்மிஷன் வாங்கிட்டு கூட உங்களுக்கு பிடித்தமான படங்களை கூட நீங்க பார்க்கறதுக்கு தேட்டருக்கு போகலாம். அந்த மாதிரியான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது. அதை நீங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இன்றைய தினம் பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்க அவ்வப்போது சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் நல்ல ஒரு ஆலோசனைகள் உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் தந்தையினிடம் மூலமாகவோ அல்லது உங்களது வீட்டில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பெரியவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் கிடைத்து உங்களுடைய பண பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கை புதிய உச்சத்தை தொடக்கூடிய வகையில மகிழ்ச்சியாக இருக்குங்க. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்கள் காதல் கடலில் மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக அமையுது. எனவே காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையுங்க. இன்றைய தினம் நீங்க குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாதுங்க. அதனால குழந்தைகள் சங்கடப்படுவாங்க. குழந்தைகள்கிட்ட நீங்க குழந்தைகளோட குழந்தையாக இருந்து அவருடைய மனநிலையை மாற்றுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளணுங்க. நீங்க வந்து கோபத்தினால குழந்தைகளை வந்து நீங்க கடுமையா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அது அவங்க வளர்ச்சியில வந்து கண்டிப்பாக தடையாக தான் அமையும். அது அவங்களுக்கு எந்த வகையிலும் பிரயோஜனம் இருக்காதுங்க. அதனால நீங்க கொஞ்சம் குழந்தைகள்கிட்ட பழகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக நீங்கள் வந்து உங்களது சங்கடகரமான சூழ்நிலையை தவிர்க்கக்கூடிய வகையில் நீங்க செயல்பாடுகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. குழந்தைகளை சங்கடப்படுத்தக்கூடாதுங்க. வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக நல்ல ஆதாயம் கிடைக்குங்க. அதனால கூட்டாளிகளிடம் நீங்கள் கண்டிப்பாக இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். ஏன்னா உங்க கூட்டாளிகளிடம் நீங்க எதிர்ப்பை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அதனால நீங்க கொஞ்சம் புரிதல் ஏற்படுத்திக் கொண்டு உங்க கூட்டாளிகள் கூட சேர்ந்து இன்னைக்கு வேலை பார்க்கறது உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு நீங்களே உதவி செய்ய வேண்டிய ஒரு நாளுங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றிக் கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
திருமண வாழ்க்கையில இன்னைக்கு தித்திக்கும் இல்லாத வாழ்க்கை கண்டிப்பா இன்னைக்கு காத்திருக்குங்க. மகிழ்ச்சியில் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு புரிதலும் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். அதனால உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் மன அமைதி பெற முடியுங்க. சில தொலைபேசி தகவல் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கும். இப்பொழுது உங்க பேச்சு திறமையின் மூலமாக சூழ்ச்சியிலிருந்து நீங்கள் விடுபட முடியுங்க. பேச்சு திறமையை பயன்படுத்தி நல்ல மதிப்பான சூழலை நீங்கள் வந்து இப்பொழுது ஏற்படுத்திக் கொள்ள முடியும். பிரச்சனைகள் தீர்க்கணும் அப்படின்னா நீங்க பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எல்லா இடத்துலையுமே பொருந்துங்க. தொழில் வளர்ச்சி பெறணும் அப்படின்னா சில நல்ல ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. முன்பின் தெரியாத நபர்கள் கூட ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே அதன் மூலமாக தொழில் வளரும். மகிழ்ச்சியான ஒரு நாள்கள். இன்றைய தினம் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. நீல நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கலைப்பணிகள், கலை சார்ந்த பணிகளில் உங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்குரிய ஆர்வம் இன்னைக்கு பெருகக்கூடிய ஒரு நாளுங்க உங்களுக்கு. மேலும் சமுதாயத்தில் மக்களை பற்றி நல்ல ஒரு புரிந்துணர்வை மேற்கொள்ளக்கூடிய உங்களுடைய செயல்பாடுகளை புதுவிதமான அப்ரோச்சை நீங்கள் மேம்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மனம் விட்டு பேசுங்க, உங்களுக்கு மன அமைதி கண்டிப்பாக பெருகும். நிறைய கலை சார்ந்த ஆர்வம் உண்டாகக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் நிதானம் கண்டிப்பாக தேவைங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானத்தை சிந்தித்து செயல்பட்டால் நீங்க நினைச்சு பார்க்காத வெற்றிகளை பெற முடியும். ஸோ நிதானம் பிரதானமான ஒரு தேவை. அலுவலக பணிகளில் நீங்கள் சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்திக் கொண்டு முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம். அதற்கான சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நாள். நிதானமாக செயல்படுங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனசுல அன்பு, கருணை, இரக்கம் ஆகியவை கண்டிப்பாக தேவைங்க. கனிவா பேசி நீங்கள் பல சாதகமான சூழலை உருவாக்கி கொள்ள முடியும். நல்ல செல்வாக்கையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. எனவே பேச்சு திறமை பயன்படுத்துங்க. தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க புதிதாக நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளுங்க. மனசுல அன்போட எல்லாத்துக்கிட்டையும் பேசி பழகிறது ரொம்ப அவசியம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.